ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி அரிசி ஊற வைக்காமல், மாவு ஆட்டாமல், மாவை புளிக்க வைக்காமல் ஆப்பம் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது ராகி மாவு, அரிசி மாவு எல்லா மாவுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி ராகி மாவில் தான் இந்த ஆப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு ராகி மாவை சேர்த்து ஒரு கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் இந்த ராகி மாவு இது மாதிரி களி பதத்தில் வரும். இந்த களியை நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். மிக்சி ஜாரில் கால் கப் அளவு தேங்காய் சேர்த்து இந்த தேங்காயை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட 2 கப் அளவு ராகி மாவு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ராகி களியை இதோட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டு, 2 டீஸ்பூன் அளவு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து கால் டம்ளர் தண்ணி விட்டு 2 நிமிஷம் போல் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்செடுத்த கலவையை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கால் டம்ளர் தண்ணியை மிக்சி ஜாரில் விட்டு கழுவி அந்த தண்ணியையும் நம்ம இந்த மாவோட சேர்த்து கலந்து ஒரு அரை மணி நேரம் இந்த மாவை புளிக்க விட்டுறலாம். நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. கரண்டி போட்டு ரொம்ப கலந்து விட்டுறாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஆப்பை சுட்டுறலாம். ஆப்பக்கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு 2 கரண்டி மாவு ஊற்றி 2 சைடும் ஆப்பக்கடாயை நல்லா பிடிச்சிட்டு ரவுண்டாக சுற்றுனிங்கன்னா நல்லா ஆப்பம் இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைட்டாக நெய்யோ எண்ணெயோ மேலே விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டால் ஆப்பம் ரெடி ஆயிரும். அரிசி ஊற வச்சு ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி சுடுற மாதிரியே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஹோல்ஸாக எவ்வளோ சூப்பராக ஆப்பம் வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நான்வெஜ் கிரேவியும் தேங்காய் பால், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக்கை கண்டிப்பாக சொல்லுங்கள். திரும்ப ஒரு நல்ல ரெசிபி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும்.